Hey guys, welcome back to our channel. இன்றைக்கி TNPSC 23/4/2024 வெளியிடப்பட்டுள்ள group 1B மற்றும் group 1C vacancy பார்த்தா இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உதவி ஆணையர் தமிழ்நாடு இந்து சமய அறநிலைய ஆட்சி பணி குரூப் 1Bலையும், மாவட்ட கல்வி அலுவலர் தமிழ்நாடு பள்ளி கல்வி பணி குரூப் 1Cலையும் வந்து இந்த வேகன்சி வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. ஒரு அருமையான சேலரியோட ஒரு குட் ஜாப் அப்படின்னு வந்து சொல்லலாம். இதற்கு நீங்கள் வந்து ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணுறதுக்கான லாஸ்ட் டேட் பார்த்தீங்கன்னா மே 5, 2024. இன்றைக்கி 23/4/2024லேருந்து வந்து நீங்கள் அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். ஸோ அப்ளை பண்ணும்போது எதாவது மிஸ்டேக் பண்ணியிருந்தாலும் நோ ப்ராப்ளம். இதை வந்து நீங்கள் திருத்திக்கிறதுக்கான கால அவகாசம் ஒரு குறிப்பிட்ட டேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. 27/5லேருந்து 29/5 3 நாட்களில் வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அந்த 3 நாட்களில் வந்து நீங்கள் விண்ணப்பத்தை கரெக்ஷன் பண்ணிக்கலாம். இதற்கான முதல்நிலை தேர்வு, அதாவது பார்த்தீங்கன்னா இது வந்து ரெக்ரூட்மெண்ட் பேஸ் பார்த்தீங்கன்னா முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்க போகிறாங்க. ஸோ அதைப்படி வந்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தேர்வு, அதாவது ஃபஸ்ட் ஸ்டேஜ் பார்த்திங்கன்னா 12/7 வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அது பாஸ் பண்ணதுக்கப்புறம் செகண்ட் ஸ்டேஜ் எக்ஸாமுக்கு வந்து பின்னர் அறிவிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வேகன்சியை பொறுத்தளவுக்கு உதவி ஆணையர் பதவியில் ஒரு 21 வேகன்சிஸ் கொடுத்துருக்காங்க. மாவட்ட கல்வி அலுவலர் பதவியில் ஒரு 8 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக வந்து 29 காலி பணியிடங்களை கொடுத்துருக்காங்க. சேலரி ஸ்ட்ரக்சர் பார்த்தீங்கன்னா நிலை 22, நிலை 23 அப்படிங்கிற ஒரு சூப்பரான சேலரி ஸ்ட்ரக்சர், ஒரு கை நிறைய சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு சூப்பரான வேகன்சி அப்படின்னு தான் வந்து இதை சொல்ல முடியும். இந்த பதவிகளுக்கான வயது வரம்பு வந்து கொடுத்துருக்காங்க. 1/7/2024 அன்று பார்த்தீங்கன்னா உதவி ஆணையர் பதவிக்கு 34 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கக்கூடாது. மாவட்ட கல்வி அலுவலருக்கு 32 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கக்கூடாது. ஏற்கனவே நீங்கள் ஆசிரியராக பண்ணிடுறீங்க அப்படின்னா 42 வயது வந்து பூர்த்தி அடைஞ்சிருக்கக்கூடாது வந்து சொல்லியிருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா வயது வரம்பு சலுகை இந்து சமயத்தை பின்பற்றும் தேர்வுகள் மற்றும் இவங்க வந்து உதவி ஆணையர் பதவிக்கு வந்து மற்ற சலுகை பல்வேறு வகுப்பினருக்கு பார்த்திங்கன்னா 39 வயதாக கொடுத்துருக்காங்க. மாவட்ட கல்வி அலுவலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு வயது வரம்பும் கிடையாது. இந்த பல்வேறு வகுப்பினர்களுக்கு வந்து அதாவது வயது வரம்பில் தகுதியுள்ள பிற்படுத்தப்பட்ட வகுப்பினர், பிற்படுத்தப்பட்ட சிறுமரபினர் மற்றும் ஆதி திராவிடர் இவங்களுக்கெல்லாம் வந்து இந்த வயது வரம்பில் வந்து உச்ச வரம்பு கிடையாது அப்படின்னு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. மேலே கொடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஓப்பன் கேட்டகரியில் வரக்கூடியவங்களுக்கான வயது வரம்பு 1/7/2024 அன்றைய தேதிப்படி. கல்வி தகுதி மற்றும் முன் அனுபவம் இதை பற்றி கொஞ்சம் கொடுத்துருக்காங்க. 23/4/2024 அன்னைக்கு நீங்கள் இந்த கல்வி தகுதியில் வந்து கட்டாயம் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. உதவி ஆணையருக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏதேனும் ஒரு பட்டம் மற்றும் இளங்கலை சட்டம், ஓகேங்களா, அதாவது வந்து லா முடிச்சிருக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த உதவி ஆணையருக்கான கல்வி தகுதியாக வச்சுருக்காங்க. அது இல்லாமல் வந்து நீங்கள் குடிமை அல்லது குற்றவியல் வழக்கில் நடத்தும் அதிகார வரம்பை குற்ற நீதிமன்றங்கள் குறைந்தது 3 வருஷம் வந்து நீங்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. அப்படி இல்லைனா இந்து சமய அறநிலையத்துறை ஏற்கனவே வந்து செயல் அலுவலர் நிலை 1, 2, 3, 4 இதில் வந்து அது இல்லைனா ஆய்வாளர் அல்லது தலைமை எழுத்தர் அல்லது மேலாளர் அல்லது கண்காணிப்பாளர் இதில் வந்து ஒரு 6 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் நீங்கள் வந்து இந்த இது இல்லாமல் டேரெக்டாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மேற்கூறிக்கப்பட்ட கல்வி தகுதி தேவையில்லை, இது நீங்கள் ஆல்ரெடி டேரெக்டாக வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து மாவட்ட கல்வி அலுவலர், இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஸ்கூல் டீச்சர்ஸ் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு வந்து ஒரு அவங்களுக்கு ஒரு தகுதி வச்சுருக்காங்க. இல்லைனா வந்து டேரெக்டாக ஜென்ரல் கேண்டிடேட் பொது போட்டி தேர்வர்கள், ஓகேங்களா, அது ஓப்பன் கேட்டகரியில் வரவங்களுக்கு வந்து ஒரு கல்வி தகுதி வச்சுருக்காங்க. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும், ஓகேங்களா. ஸோ பின்வரும் பாடங்களில் அதுவும் பார்த்தீங்கன்னா கணிதவியல், இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், பொருளியல், புவியியல், வரலாறு, வணிகவியல், tamil மற்றும் ஆங்கிலம், இந்த இதில் ஏதேனும் ஒரு பிரிவில் வந்து பார்த்திங்கன்னா முதுகலை பட்டம் பெற்றிருக்கணும். நீங்கள் வந்து 12th வந்து கண்டிப்பாக tamil படிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா. அதே மாதிரி பிஎட் அல்லது பிடி முடிச்சிருக்கணும் அல்லது அதற்கு இணையான தரம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்துருக்காங்க, ஓகேங்களா. நீங்கள் ஏற்கனவே டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கான என்ன இது வந்து கொடுத்துருக்காங்க, எக்ஸ்பீரியன்ஸ் அண்ட் உங்களுடைய குவாலிஃபிகேஷன் என்ன அப்படிங்கிறது வந்து கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா முதல்நிலை தேர்வு, முதன்மை தேர்வு, நேர்முக தேர்வு மூலமாக தான் வந்து எடுக்க போகிறாங்க. முதல்நிலை தேர்வு பார்த்திங்கன்னா கொள்கோள் வகை, அதாவது அப்ஜெக்டிவ் டெஸ்ட், கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட்டாக தான் இருக்கும், ஓகேங்களா. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 175 மார்க் வந்து ஜென்ரல் நாலேஜ், பொதறிவு, பட்டப்படிப்பு தரம், டிகிரி ஸ்டாண்டர்ட்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் 25 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஆப்டிடியூட் டெஸ்ட், திறனறிவும் மனக்கணக்கு நுண்ணறிவும் 10ஆம், அது வந்து 10th qualification தான் இருக்கும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக ஒரு 200 கொஸ்டின்ஸ். ஸோ இதில் பாஸ் பண்ணுறவங்க தான் வந்து முதன்மை தேர்வுக்கு போக முடியும். இந்த முதன்மை தேர்வில் வந்து பார்த்திங்கன்னா எழுத்து தேர்வு மாதிரி இருக்கும். tamil மொழி தகுதி தேர்வு 10ஆம் வகுப்பு தரம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அது வந்து தகுதி தேர்வு தான். அதுக்கப்புறம் தாள் 1, தாள் 2, தாள் 3 இருக்கும். இந்த 2, 3, 4 தான் வந்து மதிப்பெண் எடுப்பாங்க. tamil தகுதி தேர்வு வந்து தகுதி தேர்வு தான், அதாவது ஜஸ்ட் வந்து குவாலிஃபையிங் நேச்சர். அடுத்து நேர்முக தேர்வில் ஒரு 100 மார்க், டோட்டலாக வந்து 830 மார்க். இதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு வந்து ஃபைனல் செலெக்ஷன் போடுவாங்க. அண்ட் சேம் அதே மாதிரி மாவட்ட கல்வி அலுவலருக்கும் அதே மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. டோட்டலாக ஒரு 850 மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. முதல்நிலை மற்றும் முதன்மை எழுத்து தேர்வு கேள்விகள் tamil மற்றும் ஆங்கிலம் ஆகிய இரண்டு மொழிகளும் அமைக்கப்படும். ஆனால் வந்து tamil தகுதி தேர்வு தமிழில் தான் இருக்கும் அப்படிங்கிறத வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் நீங்கள் வந்து இங்கிலீஷ் மீடியத்தில் வந்து நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் நீங்கள் வந்து இந்த எக்ஸாமை வந்து ஈஸியாக அட்டன் பண்ணலாம். ஏன்னா கொஸ்டின்ஸ் வந்து இங்கிலீஷில் தான் இருக்கும்.
இந்த எக்ஸாமுக்கு எக்ஸாம் சென்டர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய 38 மாவட்ட தலைநகரில் வந்து முதல்நிலை தேர்வுக்கான எக்ஸாம் சென்டராக வந்து போட்டிருக்காங்க. முதன்மை தேர்வு வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் மட்டும் தான் நடைபெறும் அப்படின்னு வந்து கிளியராக கொடுத்துருக்காங்க. இந்த தேர்வுக்கான எக்ஸாம் ஃபீஸ் 100 ருபீஸ் பே பண்ணணும், ஆன்லைன் வழியாக பே பண்ணிக்கலாம் அப்படின்னு வந்து கிளியராக சொல்லியிருக்காங்க. இந்த எக்ஸாமுக்கு இப்போ வந்து அப்ளை பண்ணுறவங்க ஸோ தேவையான ஆவணங்களை வந்து நீங்கள் ஆன்லைனில் அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதற்கான சைஸ் வந்து கொடுத்துருக்காங்க. பிடிஎஃப் வடிவத்தில் தான் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்னு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ சைஸ் வந்து 200 KBக்கு மிகாமல் இருக்க வேண்டும் அப்படின்னு கிளியராக வந்து கொடுத்துருக்காங்க. அதே சமயத்தில் வந்து ரொம்ப கிளியராக இருக்கணும் அப்படிங்கிறதையும் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது வந்து நீங்கள் என்ன கண்டிஷன்ஸ் அப்படிங்கிறதையும் வந்து நீங்கள் கிளியராக பார்த்து அப்ளை பண்ணும்போது ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அனைத்து சான்றிதழுக்கான மாடல் வந்து இங்கே கொடுத்துருக்காங்க. இதில் வந்து நீங்கள் இந்த சான்றிதழுக்கான மாடலை வந்து க்ரியேட் பண்ணி ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் அப்ளை பண்ணி சான்றிதழ் வாங்கி அப்லோட் பண்ணணும் பண்ணி கொடுத்துருக்காங்க. என்ஓசி வந்து ஆல்ரெடி டீச்சர்ஸாக ஒர்க் பண்ணுங்கிற கவர்மெண்ட் ஸ்டாஃப் இருக்கிறவங்க அண்டு இந்து சமய அறநிலையத்துறையில் ஒர்க் பண்ணுறவங்க என்ஓசி வாங்கி தான் அப்ளை பண்ணணும். இதற்கான ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சிலபஸ் வந்து இந்த பிடிஎஃப்லேயே கொடுத்துருக்காங்க. 50வது பேஜுக்கு அப்புறம் வந்து கொடுத்துருக்காங்க. அதையும் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ அதை பேஸ் பண்ணி நீங்கள் வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கலாம். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நோட்டிஃபிகேஷன். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து படித்து பார்த்துட்டு தயவுசெய்து ஃபுல் அண்ட் ஃபுல் படித்து பார்த்து என்னென்ன பண்ணி போட்டிருக்காங்க அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத கிளியராக வந்து நீங்கள் அப்லோட் பண்ணிக்கங்க. ஏதேனும் தவறுகள் இருந்தாலும் வந்து 3 நாள் திருத்தறதுக்கான விண்டோஸ் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க. அதில் வந்து நீங்கள் கிளியராக திருத்திக்கலாம். All the best.